இரவில் மட்டும் பேய். இரவில் பொருட்களை திருடும் பேய். ஸ்ரீபுரத்தில் ஒரு பக்கத்தில் வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் ஒரு பேய். அந்த பேய் பெயர் கடாஜா. அந்த பக் பங்களா யாரும் போவே இல்லை. ஏன்னா அந்த ப அவர்களுக்கு பயம் இருந்துச்சு. அப்போது தான் ஸ்ரீபுரத்தில் லட்சுமி என்ற பொண்ணு வந்துச்சாம். லட்சுமி அந்த ஊருக்கு போய் ஒரு சின்ன வீடு கட்டி அவங்க குடும்பம் நல்லா இருந்தாங்க. அந்த பங்களா பார்த்துட்டு அந்த யாரும் இருக்காங்க, ஐயோ ஐயோ வேணாம், அந்த பங்களா வா மட்டும் நீ பார்க்காத, நீ இந்த ஊருக்கு புதுசா இல்லையா, அதுக்கு அதனால உனக்கு எதுவும் தெரியாது, அந்த பங்களா மட்டும் போயிடாத. அப்படியா, என்ன இருக்கு அது அந்த பங்களால என யாரோ வாழதனி இருக்கமான போ பொறுக்க எதா ஏதாச்சி இருக்க யாரும் இந்த கதை கட்டி விட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பங்களா வீட்டுக்குள்ள போய் என்ன இருக்கு அப்படின்னு தான் இருக்கிறோம். எது உள்ள போனாமா ஐயோ கஷ்டம். இது மாதிரி யோசனை.